நமக்கு அவசரமான நேரங்கள்ல பணம் தேவைப்படும் பொழுது சேமிப்பு இல்லை அப்படின்னா கடன் வாங்க வேண்டியதா இருக்கும். அப்படியான நேரங்கள்ல கடன் வாங்கும் பொழுது கவனமா வாங்கணும். அவசர தேவைக்கு கடன் வாங்கும் போது எந்த விதத்துல வாங்குவது நமக்கு நல்லது? பெரும்பாலும் மருத்துவ செலவு, திருமண செலவு, வீடு பராமரிப்பு, குழந்தைகளின் கல்வி போன்ற விஷயங்களுக்காக தான் பணம் தேவைப்படும். இவை எல்லாத்துக்குமே பல வகைகள்ல கடன் கிடைக்குது. கிரெடிட் கார்டு, வீட்டு கடன், தங்க நகை கடன், தனிநபர் கடன்னு சொல்லிட்டே போகலாம். ஆனா இதுல பெஸ்ட் தனிநபர் கடன் தான். ஏன்னா சில காரணங்கள் இருக்கு. முதல் காரணம், கடனுக்கு அப்ளை பண்ணின சில மணி நேரங்கள்ல இருந்து அதிகபட்சமா 2 நாட்களுக்குள்ளாகவே கடன் வழங்கப்படுது. அதோட அதிகமான டாக்குமெண்ட், சர்டிபிகேட்னு நிறைய கேட்கப்படாது. பேங்க் ஸ்டேட்மெண்ட் மட்டுமே போதுமானதா இருக்கும். சில வகைகள்ல நேர்ல போய் அப்ளை பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஆன்லைன் மூலமாகவோ ஃபோன் மூலமாகவோ பேசினாலே லோன் அப்ரூவல் பண்ணப்படுது. இந்த வகையில அவசர காலத்துக்கு ஏற்ற முறை இதுவா இருக்கும். தனிநபர் கடனை பொறுத்த வரைக்கும் வாங்குற பணத்தை எந்த தேவைக்கும் பயன்படுத்தலாம். ஆனா திருமண கடன், வீட்டு கடன் வாங்கினா அந்த பணத்தை நேரடியா அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அடுத்த விஷயம், தனிநபர் கடன்கள்ல இஎம்ஐ ஆப்ஷன்களை நமக்கு ஏற்ற வகையில நாமே தேர்ந்தெடுக்க முடியும். நாம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி 1 வருஷம் 2 வருஷம்னு தேர்ந்தெடுத்துக்கலாம். இதுல இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, மற்ற கடன்களை காட்டிலும் இதுல வட்டி விகிதம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனா அது சரியான முறையில தொடர்ந்து இஎம்ஐ கட்டும்பொழுது கிரெடிட் ஸ்கோர் மேம்படும். அடுத்த முறை கடன் பெறும்பொழுது உங்களுக்கான வட்டி விகிதம் குறையவும் செய்யலாம். வட்டி விகிதத்தை பொறுத்த அளவுல நல்ல விஷயம், இந்த வட்டி விகிதம் மாற்றம் அடையாம நிலையா இருக்கும். இந்த காரணங்கள் எல்லாமே தனிநபர் கடன் வாங்குறதுக்கு சிறந்ததா இருக்கும். என்ன இருந்தாலும் சேமிப்பை அதிகப்படுத்தி கடன் வாங்காம செலவை சமாளிக்கிறது தான் நல்ல விஷயம். ஆனா எதிர்பாராத நேரங்கள்ல கடன் தேவைப்படும் பொழுது அதை திருப்பி செலுத்துவதற்கான நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி கடன் வாங்குறதுலையும் கவனமா இருக்கணும்.